வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தல்கள் இன்னும் 2 ஆண்டுகளுக்கு பிற்போட வேண்டும் என்ற ஐக்கிய தேசிய கட்சியின் பாலித ரங்கே பண்டாரவின் கோரிக்கையை ஏற்க முடியாது என்று தேசிய மக்கள் சக்தி தெரிவித்திருக்கிறது. ரணில் விக்ரமசிங்கே தோல்வியை ஐக்கிய தேசிய கட்சி ஏற்றுக்கொள்வதற்கு சமனாகும் என்று கட்சியினுடைய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் நலிந்த திசாநாயக்க ஜெயதிச இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். இந்த நிலையில் தீவிரமான அறிக்கை என்பதோடு மக்களின் இறையாண்மையை மீறுவதற்கு அவர்களுக்கு உரிமை இல்லை என்று நலிந்த கூறியிருக்கிறார். ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை இன்னும் 2 ஆண்டுகளாக நீடிக்க ஒரு வாக்கெடுப்பை நடத்த இந்த அறிக்கை பரிந்துரைக்கிறது. இதன் மூலம் ஒவ்வொரு தேர்தலிலும் ரணிலின் தோல்வியை ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் அதிகாரப்பூர்வமாக ஒப்புக்கொண்டுள்ளார் என்று ஜெயதிச முன்வைத்திருக்கிறார். இந்த நிலையில் 6.9 மில்லியன் வாக்குகளை பெற்ற கோட்டாபய ராஜபக்சவை மக்கள் வெளியேற்றினார்கள். எனவே 134 நாடாளுமன்ற உறுப்பினர்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ரணில் விக்ரமசிங்கவை வெளியேற்றுவது மக்களுக்கு ஒரு பெரிய காரியம் இல்லை என்பதை ஐக்கிய தேசிய கட்சியினர் நினைவில் கொள்ள வேண்டும் என்று நலிந்த ஜெயதிச குறிப்பிட்டிருந்தார். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார ஜனாதிபதி தேர்தலை நாடாளுமன்ற தேர்தலை பிற்போடுவதற்கான யோசனை ஒன்றை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பது குறித்து கருத்து தெரிவித்த போதே அரசியல் வட்டாரங்கள் பெரும் குழப்ப நிலை நேற்று தினத்தில் ஏற்பட்டிருந்தது. நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் கட்சிகள் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரின் அறிவிப்பை முற்றாக நிராகரித்ததுடன் ஜனாதிபதி உடனடியாக பதிலளிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்திருந்தார்கள். நேற்று மாலைக்குள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பல தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டனர். இவர்களில் பலர் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் என்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதியை தொடர்பு கொண்ட எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரின் அறிக்கை குறித்து மேலும் விளக்கங்களை தெளிவுபடுத்தல்களை கோரியிருந்தனர். இதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி தனது கட்சியின் பொதுச் செயலாளரின் அறிவிப்பிலிருந்து தன்னை தனிமைப்படுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டது. தேர்தலை பிற்போடுவது திட்டம் எதுவும் இல்லை என்று ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்களை தனது சார்பில் கருத்துக்களை வெளியிடுமாறு ஜனாதிபதி கேட்டுக்கொண்டிருந்தார். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ஏன் அவ்வாறான அறிக்கையை வெளியிட்டார் என்பது தெரியவில்லை என குறிப்பிட்டுள்ள ஜனாதிபதிக்கு நெருக்கமான ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் அந்த அறிக்கையை நிராகரித்துள்ளதுடன் சர்வஜன வாக்கெடுப்பை நடத்தும் திட்டம் எதுவும் ஜனாதிபதியிடம் இல்லை எனவும் குறிப்பிட்டிருந்தார். ஜனாதிபதி ஜனநாயக விழுமியங்களை பின்பற்றுவார் எனவும் அவர் தெரிவித்திருந்தார். இது பாலித ரங்கபண்டாரவின் தனிப்பட்ட கருத்து என ரவி கருணாநாயக்க ஒரு ஊடக நிறுவனத்துக்கு தெரிவித்திருந்தார். இது ஜனாதிபதியின் தீர்மானம் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் தான் இலங்கைக்கு தேர்தல் ஆணைக்குழுவின் உறுப்பினர்களுக்கும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்குக்கும் இடையிலான விசேட சந்திப்பு ஒன்று நேற்றைய தினம் இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் பதிவொன்றை விட்டிருந்தார். தேர்தலுக்கான திட்டங்கள் மற்றும் வெளிப்படையான செயல்முறையை நிலைநிறுத்துவது குறித்து தேர்தல் ஆணைக்குழுவுடனான சந்திப்பு பாராட்டுக்குரியது. இலங்கை, அமெரிக்கா மற்றும் பல நாடுகள் இந்த ஆண்டு தேர்தலை எதிர்கொள்வதால் ஜனநாயக ஆட்சியின் தூணாக சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல்கள் வாக்களிப்பதன் முக்கியத்துவம் குறித்து நாங்கள் கருத்துக்களை பரிமாற்றிக்கொண்டோம் என்று சொல்லி அவர் தன்னுடைய எக்ஸ் சமூக வலைதளத்தில் பதிவு செய்திருந்தமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.
தமிழ் தேசிய இனம் தன் இலக்கை நோக்கி பயணிப்பதில் இடர்களை எதிர்த்து முன்னேற வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்திருந்தார். இறுதிப் போரில் இலங்கை அரசாங்கம் தமது மக்களை ஆயுத முனையில பட்டினியிலும் இனப்படுகொலை செய்த போது கஞ்சிக்காக வரிசையில் நின்றோம். அதனை தமது தற்கால சமூகத்துக்கு நினைவுபடுத்தும் முகமாக சிரட்டையில கஞ்சி காய்ச்சி தன்னெழுச்சியாக மக்கள் வழங்கிய போது காவல்துறையினர் கதற கதற கைது செய்திருந்தார்கள். பல்கலைக்கழக மாணவர்கள் கஞ்சி காய்ச்சும் போதும் அதனை சப்பாத்து கால்களினால் தட்டி ஊத்தினர். கேட்டால் கஞ்சிக்கு சுகாதாரம் இல்லை என்றும் அதனை கடந்த 23, 24 தேதிகளை பார்க்கும்போது தன்சல என்ற போர்வையில் இராணுவம் அவர்களோடு சேர்ந்து ஒட்டுக்குழுக்களும் எந்த சுகாதார முறையும் அற்று மிக மோசமாக செய்திருந்தார்கள். 2009 பின்பு இவ்வாறு வலிந்து திணிக்கப்படுகிறது. தமிழர்கள் ஒரு தனித்துவமான இனம், அவர்களுக்கே உரித்தான மொழி, வணக்க பண்பாடு முறைகள் உள்ளன. சிங்கள அடையாளங்களையும் சிங்கள பண்பாட்டு முறைகளையும் இலங்கை அரசு இங்குள்ள படைகள் மூலம் திணிக்க முயலுகிறது. இதனை ஒரு முறை வெளிப்படையாக செய்தது. இவ்வாறு செய்த நிலையில எமது மக்கள் தங்களை மறந்து செயற்பட்டு வந்தனர். மனவேதனை தருகிறது. கிளிநொச்சி யாழ்ப்பாணம் புதுக்குடியிருப்பு பகுதியில் மக்கள் வேடிக்கை பார்த்தாலும் கடந்த சில தினங்களுக்கு முன்பு எமது கஞ்சி பானைகளுக்கும் கஞ்சிக்கும் நடந்த அந்த அடாவடியை மறந்து வரிசையில் மக்கள் நிற்கின்ற போது அந்த நிகழ்வை பார்க்கும் போது எமது இனத்துக்கு இதுவும் ஒரு சாபக்கேடு. நாம் போராடுகின்ற இனமாக இருந்தால் சில விடயங்களை எதிர்க்க வேண்டும். கருப்பின மக்கள் தென்னாப்பிரிக்காவில் வெள்ளையர்களுக்காக போராடும் போது ஒரு பேருந்தில் ஒரு பெண்ணை வெள்ளையர்கள் தள்ளி வீழ்த்திய போது ஒட்டுமொத்த வெள்ளையர்களும் வெள்ளையர்கள் பயன்படுத்தும் போக்குவரத்தினை தடுத்தனர். நாங்களும் சில விடயங்களை போராட்டம் மற்றும் செயற்பாடுகள் மூலம் முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தனர். ஊடகவியலாளர்கள் பல கேள்விகளை கேட்டிருந்தார்கள். பொது வேட்பாளர் தொடர்பில் தமிழரசு கட்சி மௌனம் காக்கிறது ஏனென்று. தமிழரசு கட்சி மௌனம் காக்கவில்லை, நான் உட்பட பலர் வெளிப்படையாக பேசி வருகின்றோம். நமது கட்சிக்குள் இரு நிலைப்பாடுகள் உள்ளன. மத்திய குழுவில் கலந்துரையாடி இருக்கிறோம். முடிவு எட்டப்படவில்லை, இன்னும் தேர்தல் அறிவிக்கப்படவில்லை. அறிவித்தாலும் முடிவெடுக்கப்படும். எந்த ஒரு வேட்பாளராக இருந்தாலும் 2002ஆம் ஆண்டு ஒஸ்லோவில் எடுக்கப்பட்ட சமஷ்டி முடிவை அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்திருந்தார். அதனை இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அவரும் ஏனைய வேட்பாளர் முன்வைக்கட்டும். இதுவரை எமது இனத்துக்கு நடந்த அநீதி நீதியை வேண்டி தெளிவாக சொல்வதற்கு பொது வேட்பாளரை கொள்கைகளுக்காக களமிறக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். கிளிநொச்சி வைத்தியசாலையில் குறித்த கட்டிடம் ஆரம்பிக்கப்படுகின்ற போது அத்திவாரம் வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டேன். அந்த படத்தை வைத்து பல அரசியல் கட்சிகள் தமது இயலாமையை வெளிப்படுத்தியிருந்தன. தேர்தல் வருகின்ற போது தேர்தல் பரப்புரையாக ரணில் விக்ரமசிங்க வைத்திருப்பதான குற்றச்சாட்டும் உண்டு. தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை ரணில் விக்ரமசிங்க தமிழ் மக்களுக்கு தெளிவாக முன்வைக்கவில்லை. விக்னேஸ்வரனை சந்திக்கும் போதும் நையாண்டி பதிலையே முன்வைத்தார். வேலைவாய்ப்பு என்றால் போதும், ஏன் இங்குள்ளவர்களுக்கு எது என்று அவர் சொல்லியிருந்த ஒரு விடயம் இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படி ஏராளமான விடயங்களை அவர் சொல்லிக் கொண்டு இருந்தார். இந்த நிலையில தான் போர் முடிவுக்கு வந்திருந்தாலும் ஆனால் அதனுடன் தொடர்புடைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரவில்லை என்பதை போர் முடிவின் 15வது வருட நிறைவு தெளிவாக வெளிக்காட்டியிருந்தது. இராணுவ நடவடிக்கையின் களமாக இருந்த வடக்குக்கும் கிழக்குக்கும் வெளியே வளமை நிலை உணர்வு இருக்கின்றது. போரின் நினைவு அருகில் கொண்டு போகின்ற போது இந்த நிலவரம் அரசாங்க மற்ற பிரச்சனைகளுக்கு மிகவும் குறிப்பாக அதிக பெரும்பான்மையான மக்களின் வாழ்வில் இன்னும் தொடர்ந்து அவலத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் பொருளாதார வீழ்ச்சி மீது கவனத்தை செலுத்துவதற்கு முன்னுரிமை கொடுக்க முடியும் என்ற நம்பிக்கை ஏற்படுத்துவதற்கு வழிவகுத்திருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமைத்துவத்தின் கீழ், அதுவும் அவருக்கு பலம் பொருந்திய மேற்குலக நாடுகளின் தலைவர்களுடன் நெருக்கமான உறவுகள் இருக்கும் சூழ்நிலையில் மனித உரிமைகள் குழுக்கள் மற்றும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிடமிருந்து வருகின்ற சர்வதேச நெருக்குதல்களை வெற்றி கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை கூட இருந்தது. ஆனால் இடம்பெற்றிருக்கின்ற இந்த நிகழ்வுகள் சர்வதேச சமூகம் இலங்கை மீது அதன் கவனத்தை தொடர்ந்து செலுத்துது என்பதை வெளிக்காட்டுகின்றது. அமெரிக்க வல்லரசுடன் தொடர்ந்து வர்த்தக கப்பல் போக்குவரத்து பாதுகாப்புக்கு செங்கடலுக்கு கடற்படை கப்பல் ஒன்றை அனுப்பியதை போன்ற இந்த புவிசார் அரசியல் தந்திரோபாயங்கள் சர்வதேச மனித உரிமைகள் மன்றங்களில் பயனை தரவில்லை. அரசாங்கத்தின் நோக்கத்தில் இருந்து பார்க்கின்ற போது நிலவரம் உண்மையில் மேலும் மோசமாக இருக்கின்றது போன்றே தெரியுது. சர்வதேச மன்னிப்பு சபையின் பொதுச் செயலாளர் அக்னஸ் காலமாற்றின் இலங்கை விஜயமும் இறுதி போர்க்களமான முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் அவரின் பங்கேற்பும் முக்கியமாக கவனிக்கத்தக்க ஒரு விடயம். இலங்கை விவகாரத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லும் நோக்குடன் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபைக்கு பாராப்படுத்துவதுடன் தீர்க்கமான நடவடிக்கை எடுக்குமாறு சர்வதேச சமூகத்தினிடம் அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த போர்க்குற்றங்களுக்கு பொறுப்பானவர்களுக்கு எதிராக வழக்கு தொடுக்குமாறு விடுக்கப்பட்ட அந்த அழைப்பு காசாவிலும் உக்ரைனிலும் மேற்கு நாடுகள் இழந்துவிட்ட தார்மீக நியாயப்பாட்டை தக்க வைப்பதற்கான ஆர்வத்தின் ஒரு அறிகுறியாகும். காசாவிலும் உக்ரைனிலும் மோதல்கள் தொடர்கின்ற போதிலும் இலங்கை மீது கவனத்தை செலுத்தி வருவதில் ஒரு தளர்வு இல்லாமல் இருப்பதற்கு இதுவே காரணமாகும். இலங்கை மீதான கவனம் மேலும் தீவிரமடைந்திருக்கிறது போன்றே தோணுது. தமிழ் ஈழம் மீது சர்வஜன வாக்கெடுப்பு ஒன்றை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து அமெரிக்க காங்கிரஸ் சமர்ப்பிக்கப்படும் பிரேரணையும் இலங்கையில் இடம்பெற்றது. இனப்படுகொலை என்று கனடிய பிரதமர் வருடாந்தம் வெளியிட்டு வருகின்ற அறிக்கை வெறுமனே வெளிநாட்டு அரசியல்வாதிகள் தேர்தல் நோக்கங்களுக்காக முன்வைக்கும் தந்திர செயல்கள் என்று நிராகரித்துவிட முடியாது. இந்த அறிக்கைகளும் நிலைப்பாடுகளும் சர்வதேச மன்னிப்பு சபையின் அறிக்கையில் காணப்பட்டதை போன்று கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு பெரிதாகிவிடக்கூடும் என்றும் சொல்லப்பட இருக்கின்றது. உண்மையில் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் இவற்றுடைய நகர்வுகள்.